வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 மே மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மே மாதம் 31ஆம் தேதி தமிழகத்தில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 31ஐ விட ஜூன் 1, 2, 3 தேதிகளில் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் காற்று பகுதிக்கும் மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. மேலும் இந்த நிகழ்வு வடக்கே முன்னேறி மத்திய மாவட்டங்கள் ஆந்திராவுக்கும் மழை கொடுக்கும் விதமாக ஜூன் 4, 5 தேதிகளில் தமிழகத்தில் மழையின் தீவிரம் சற்று குறைந்து பரப்பிலும் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 4, 5 தேதிகளில். ஜூன் 6, 7 தேதிகளில் கடலோர மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மட்டுமே ஆங்கங்கே அங்கங்கே மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு ஜூன் 7ஆம் தேதி வங்கக்கடலில் இறங்கி ஜூன் 8ஆம் தேதி ஒரு காற்றுச் சுழற்சியாக வலுவடைந்து ஒரு தீவிர நிகழ்வாக ஜூன் 12ஆம் தேதி ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இப்போது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக நிலை கொண்டிருந்தாலும் படிப்படியாக வடக்கே முன்னேறி வங்கக்கடலில் ஜூன் 5ஆம் தேதிக்கு பிறகு இறங்கி சற்று காற்று சுழற்சியாக வலுவடைந்து படிப்படியாக அந்த நிகழ்வு தீவிரமடைந்து ஜூன் 12ஆம் தேதி ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் தென்மேற்கு பருவமழை இன்று மே 30 அல்லது நாளை மே 31ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கினாலும் தீவிரம் இல்லாத மழையாக நிலை கொண்டிருக்கும். ஒரு சுமாரான மழையாக கேரளாவில் கிடைத்து கொண்டிருக்கும். வருகிற ஜூன் 5ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வட மாவட்டங்களில் கடலோரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு வெயிலின் தாக்கம் சற்று அதிகரித்தாலும் அதிகபட்சம் வேலூரில் 42 டிகிரி செல்சியஸாகவும் காஞ்சிபுரத்தில் 43 டிகிரி செல்சியஸாகவும் சென்னையை பொறுத்தவரை 36 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் மே 30, மே 31, ஜூன் 1ஆம் தேதி வரை வெயிலின் தாக்கம் சற்று அதிகரித்து காணப்படும். ஜூன் 2ஆம் தேதி முதல் வெயில் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மே மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை கேரளாவுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக ஆங்கங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்கங்கே அங்கங்கே கனமழை மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, பட்டுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல் இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழை மட்டுமே ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த இடங்களுக்கு இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், சேலம் இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்கள் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், காஞ்சிபுரம் மேற்கு பகுதி, திருப்பத்தூர் இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று குறைவான பரப்பில் குறைவான இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை. நாளை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மே மாதம் 31ஆம் தேதியை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில், இரவு நேரங்களிலும். மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை, சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை மே மாதம் 31ஆம் தேதி. மேலும் தென்காசி மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதி காற்று பகுதியாக இருக்கும் என்பதால் மேற்கு பகுதி ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு நாளை வெப்பச்சலன மழை பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, தாராபுரம், பழனி சுற்று வட்டாரங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் நாளை 31ஆம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை வேதாரண்யம், முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் மே மாதம் 31ஆம் தேதி பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காரைக்காலிலும் புதுச்சேரி இந்த இடங்களை பெரும்பாலும் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மதுராந்தகம், சென்னை, தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது மே மாதம் 31ஆம் தேதி. காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் மேற்கு பகுதி, மேலும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவு மே மாதம் 31ஆம் தேதி கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் கடலோர மாவட்டங்களை பெரும்பாலும் காரைக்காலுக்கு வடக்கு பகுதி ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை கிழக்கு பகுதி ஒதுக்கி மேற்கு பகுதி ஆங்காங்கே அங்கங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 31ஆம் தேதி காற்று பகுதி பொள்ளாச்சி பெரும்பாலும் மேற்கு பகுதி மழை இருக்கும், கிழக்கு பகுதி தாராபுரத்துக்கு மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சியை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூன் 1, 2, 3 தேதிகளில் தமிழகத்தில் காற்று பகுதி குறைவான பரப்பில் ஒதுக்கி நிறைவு அதிக இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 1ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் காற்று பகுதி குறைவான பரப்பில் மட்டுமே ஒதுக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. காற்றுப்பகுதி மாவட்டங்களை பொறுத்தவரை தென் மாவட்ட காற்றுப்பகுதி கயத்தார், தென்காசி, மேலும் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது 1ஆம் தேதியும் 2ஆம் தேதியும். மேலும் பொள்ளாச்சியை பொறுத்தவரை பொள்ளாச்சிக்கு குறைவான பரப்பில் மட்டுமே ஒதுக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் பொள்ளாச்சிக்கு ஜூன் 1, 2 தேதிகளில் இந்த 2 ஜூன் 3 3 நாட்களில் ஏதாவது ஒரு நாட்கள் லேசான மிதமான மழை பொள்ளாச்சிக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தாராபுரத்துக்கு 3 நாட்களுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் ஜூன் 1, 2, 3 தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். மேலும் ஜூன் 4, 5 தேதிகளில் மழையின் தீவிரம் சற்று குறையும், பரப்பிலும் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 4ஆம் தேதியும் 5ஆம் தேதியும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 6ஆம் தேதி வங்கக்கடலில் கீழடுக்கு சுழற்சியாக நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக ஜூன் 6ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள் ஒரு சில இடங்களிலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 5ஆம் தேதியும் 6ஆம் தேதியும். ஜூன் 7ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து வங்கக்கடலில் நிகழ்வு சற்று வலுவடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவிலும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும். இதன் காரணமாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது மேற்கு தொடர்ச்சி மலை மறைக்கும் இடத்தில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுரை, திண்டுக்கல் சுற்று வட்டாரங்கள், மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கும், மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு. மேலும் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு படிப்படியாக தீவிரமடைந்து சற்று தீவிர நிகழ்வாக ஜூன் 12ஆம் தேதி ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்த பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி, மேலும் உடுமலைப்பேட்டை, மேலும் தென்காசி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 5ஆம் தேதிக்கு பிறகு. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு இன்று ஜூன் மன்னிக்கணும் மே 30, நாளை மே 31 பெரும்பாலும் தம்புள்ளை தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கண்டி, ரத்னபுரி, கொழும்பு, கோட்டை, நீர்கொழும்பு, ஹாலி, ஹம்மந்தோட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே ஒரு பரவலான மழைப்பொழிவு. அங்கங்கே கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். ஜூன் 1ஆம் தேதி முதல் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாகாணமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. யாழ்ப்பாணத்துக்கும் ஜூன் 1ஆம் தேதி முதல் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. 1ஆம் தேதி தொடங்கும் மழை 5ஆம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு யாழ்ப்பாணத்துக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மற்ற மாகாணங்களுக்கும் ஜூன் 1, 2, 3, 4ஆம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் 4ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் தேதியிலிருந்து மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பிலும் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 4, 5 தேதிகளில் 6ஆம் தேதியிலிருந்து மேலும் பரப்பில் குறைந்து குறைவான இடங்களே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் ஜூன் 1, 2, 3, 4 தேதி வரை இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, அங்கங்கே கனமழை, மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். 5ஆம் தேதிக்கு பிறகு மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பநிலையை பொறுத்தவரை தமிழகத்தில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மே மாதம் 30, 31, ஜூன் 1 3 நாட்கள் வெயிலின் தாக்கம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் வேலூரில் 42 டிகிரியாகவும் காஞ்சிபுரத்தில் 43 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாக வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை 36 டிகிரி செல்சியஸ் மே மாதம் 30ஆம் தேதி இருந்தாலும் மே மாதம் 31ஆம் தேதி சற்று வெயிலின் தாக்கம் குறைந்து 34 டிகிரியாக குறைய வாய்ப்புள்ளது. ஜூன் 1ஆம் தேதி 33 டிகிரியாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் காஞ்சிபுரம், வேலூர் மாவட்டத்திலும் சற்று கூடுதலான வெயிலின் தாக்கம் இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் காஞ்சிபுரத்தில் 43 டிகிரி செல்சியஸ் வரை இருக்க வாய்ப்புள்ளது ஜூன் 1ஆம் தேதி வரை. ஜூன் 2ஆம் தேதி 38 டிகிரி செல்சியஸாக குறைய வாய்ப்புள்ளது. வேலூர் மாவட்டத்திலும் அதிகபட்சம் 42 டிகிரி செல்சியஸாக இருக்க வாய்ப்புள்ளது ஜூன் 1ஆம் தேதி வரை. ஜூன் 2ஆம் தேதி 37 டிகிரி செல்சியஸாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வடக்கு கடலோர மாவட்டங்களுக்கு மே 30, மே 31, ஜூன் 1ஆம் தேதி வரை 3 நாட்கள் வெயிலின் தாக்கம் சற்று அதிகரித்து மீண்டும் படிப்படியாக வெயிலின் தாக்கம் ஜூன் 2ஆம் தேதி முதல் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்பதால் காற்றின் வேகம் வருகிற நாட்களில் தொடர்ந்து சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.